கதை நேரம்.
1001 அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. இப்படி அவர் பக்கத்துல போய் அவருக்கு வணக்கம் சொன்ன. அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன ஒரு ஆசனத்துல அமரும்படி உத்தரவிட்டாரு. நான் உக்காந்ததும் எனக்கு சாப்பிடுறதுக்காக சாப்பாடு கொடுத்தாங்க. மன்னர் என்ன சாப்பிட சொன்னதுக்கு அப்புறமா அவரோட கட்டளைக்கு பணிஞ்சு நான் சாப்பிட ஆரம்பிச்சேன். நான் சாப்பிடுறதையும் மரியாதையோட நடந்துக்கிறதையும் பார்த்த மன்னருக்கும் மத்தவங்களுக்கும் ஒரே சந்தோஷம். நானு உடனே ஒரு கவிதை எழுதி மன்னர்கிட்ட கொடுத்தேன். மன்னரும் அந்த கவிதைய படிச்சு பார்த்ததும், உனக்கு சதுரங்கம் ஆட தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. தெரியும் அப்படிங்கிற பாவனையில என்னுடைய தலையை அசைக்கவே அவர் விளையாட துவங்கினாரு. 2 தடவை அவரை நானு தோக்கடிச்சிட்டேன். அவரோட ஆச்சரியம் வர வர அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. சரி, உன்ன என்னோட மகள் பார்க்கட்டும், அவ பார்த்தா இன்னும் ஆச்சரியப்படுவா அப்படின்னு சொல்லி தன்னோட மகளையும் கூப்பிட்டாரு. மன்னரோட அந்த மகளுக்கோ மாயம் மாந்திரீகம் எல்லாம் தெரியும். ஏன்னா என்னை பார்த்ததுமே அவளோ, என்னப்பா இது, வேற மனுஷன் முன்னாடி என்ன வர சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா. வேற்றாளா, இது குரங்குதானேம்மா அப்படின்னாரு மன்னர். இல்லப்பா, இவர் ஒரு இளவரசர், ஒரு பூதம்தான் இவரை இப்படி மாத்திருக்கு, வேணும்னா இவரையே கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொன்னா அந்த இளவரசி. நானும் மன்னர் முன்னாடி வந்து ஆமா அப்படிங்கிற பாவனையில தலையசைச்சு கண்ணீர் விட ஆரம்பிச்சேன். இத பார்த்த மன்னரோ, மகளே, இவரை திரும்ப மனுஷ உருவத்துக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டாரு. முடியும்பா, ஆனா அது சிரமம் அப்படின்னு சொன்னாவோ. என்ன சிரமம்னாலும் அதை நீ செஞ்சுதாம்மா ஆகணும் அப்படின்னு சொன்னாரு மன்னர். அவளோட தந்தையான இந்த மன்னர் இப்படி சொன்னதும் அதை கேட்ட இளவரசியோ சரி அப்படின்னு சொல்லி நான் உக்காந்திருந்த இடத்துல ஒரு வட்டக்கோடு கிழிச்சா. அதுல ஹீப்ரு மொழியில சில மந்திரங்களை எழுதி ஏதோ ஜபிக்க ஆரம்பிச்சா. உடனே அந்த அரண்மனையே அந்தகாரத்துல மூழ்கிச்சு. அப்புறம் டப டப டபன்னு ஒரு இடியோசை கேட்க ஆரம்பிச்சிச்சு. எங்க முன்னாடி ஒரு கரும் பூதம் ஒண்ணு வந்து நின்னுச்சு. இந்த பூதத்தை பார்த்ததுமே எனக்கு அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா இந்த பூதம்தான் என்னை குரங்காக்கினா அந்த பூதம்.
இளவரசிய பார்த்ததும் இந்த பூதம் ரொம்ப கோவப்பட்டுச்சு. அட துரோகியே, என்னை என்ன செய்ய துணிஞ்ச? இவனை ஏன் நீங்க மனுஷனாக மாத்துறீங்க? கொடுத்த சத்தியத்தை மறந்துட்டியா அப்படின்னு கேட்டுச்சு அந்த பூதம். அட முருகா, நீ யார்? உனக்கு நான் எப்ப சத்தியம் செஞ்சு கொடுத்த அப்படின்னு கேட்டா இளவரசி. உடனே அந்த பூதம் ரொம்ப கோவப்பட்டு, உன்னை என்ன செய்யறேன் பார் அப்படின்னு சொல்லி சிங்க ரூபம் எடுத்துச்சு. அந்த கோர பற்களை பார்த்தும் கர்ஜனைய கேட்டும் நானும் மத்தவங்களும் அப்படியே வெளவெளத்து போயிட்டோம். ஆனா இந்த இளவரசியோ கொஞ்சம் கூட பதறாம தன் முடியிலிருந்து ஒரு ரோமத்தை எடுத்து இதோ பார் அப்படின்னு சொன்னா. உடனே அந்த ரோமம் ஒரு கூர்வாளாக மாறுச்சு. அந்த கூர்வாளை கொண்டு இந்த சிங்கத்தை வீழ்த்தினா இளவரசி. அந்த சிங்கம் அப்படி தொப்புன்னு கீழே விழுந்ததும் அது ஒரு பெரிய ராட்சச தேள் உருவம் எடுத்துச்சு. அத பார்த்த இளவரசியோ தன்னை ஒரு நாக சர்ப்பமாக மாத்திக்கிட்டு அந்த தேளை ரெண்டாக துண்டிச்சு அப்படியே தூக்கி போட்டா. அந்த தேளோட கொடுக்கு வெட்டப்பட்டதும் அது ஒரு கழுகு ரூபம் எடுத்துச்சு. பாம்பு ரூபத்துல இருந்த இளவரசியும் உடனே ராஜாளி உருவம் எடுத்து போராடினா. போராட்டம்னா சாமான்யமான போராட்டம் கிடையாது. மன்னரும் மத்தவங்களும் பயங்கரமா ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா சண்டை நடந்துச்சு. திடீர்னு காட்டு பூனையாகவும் ஓநாயாகவும் மாறினாங்க. இந்த ரெண்டு மிருகங்களோட சண்டைகளும் சாமான்யமானதில்ல. இப்படியாக இந்த ரெண்டு பேரும் பல மிருகங்களோட ரூபம் எடுத்து பயங்கரமா போராடினாங்க. மீன் ரூபம் எடுத்து இந்த ரெண்டு பேரும் நடத்தின சண்டையில அரண்மனை தர்பார் மண்டபமே அப்படியே தண்ணி காடாக ஓடுச்சு. இதுக்கு அப்புறமும் கூட இந்த பூதம் தன்னை அக்னி குண்டமாக ஆக்கிட்டு வந்துச்சு. இளவரசிய தாக்க ஆரம்பிச்சுச்சு. இளவரசியும் தன்னை தீப்பிழம்பாக மாத்தி போராடினா. இந்த போராட்டம் தான் கடைசி போராட்டம். இதுல அல்லாவே மகாசக்தி, அதை அழிக்க யாரால முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இளவரசி வெற்றியோட அந்த இடத்துல இருந்து வெளிப்பட்டா. இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ள நாங்க எல்லாரும் பயத்தால பாதி உயிராக கடந்தோம். இளவரசிய பார்த்ததும் தான் எங்களுக்கு உயிரே வந்துச்சு. மன்னர் தன்னோட மகளை பார்த்ததும், மகளே விளையாட்டு வினையாகிடுச்சே அப்படின்னு பதறினாரு. இது ஒன்னும் பிரமாதம் இல்லப்பா, இந்த பூதத்தை நான் ஒழிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாவோ.
எனக்கோ என்ன செய்யறது, எப்படி நன்றி தெரிவிக்கிறதுன்னே தெரியல. அதனால இளவரசியோட கால்களை பிடிச்சுக்கிட்டே நின்ன. அத பார்த்த இளவரசியோ, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, உங்களை மனுஷ உருவத்துக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி என் மேல சின்னதா இளவரசி தண்ணி தெளிச்சு ஒரு மந்திரம் ஒண்ணு சொன்னாங்க. உடனே நான் உருமாறி பழைய மனுஷ ரூபம் எடுத்தேன். ஆனா என்னோட ஒரு கண்ணு மட்டும் இந்த பூதம் கக்குன நெருப்பால அவிஞ்சு போயிருந்துச்சு. நான் இத பத்தி பெருசா ஒன்னும் கவலைப்படல. ஏன்னா கவலையும் வேதனையும் படுறதுக்கு ஒரு பேராபத்து சூழ்ந்திருந்துச்சு. அதாவது எனக்கு புனர்ஜென்மம் கொடுத்த இந்த இளவரசியோட முகம் டக்குன்னு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவ சொன்னா, அப்பா, நான் ஒரு தப்பு செஞ்சிட்டேன்ப்பா. இந்த பூதத்தை இன்னும் நான் அழிக்கல, அது என்னை ஏமாத்திடுச்சு, அதோ அதோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவ ஆகாயத்தை பார்த்தா. ஆகாயத்திலிருந்து எரி நட்சத்திரம் போல ஒரு தீப்பிழம்பு பறந்து வந்து இளவரசிய தாக்கிடுச்சு. அப்படி அவ மேல தீப்பிழம்பு பட்டதும் அவ துடிக்கவும் அழவும் ஆரம்பிச்சிட்டா. ஆனா மறுகணமே அவ மேல இந்த தீ ஜுவாலையாக பரவிடுச்சு. கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அவோ இந்த உலகத்தை விட்டே போயிருந்தா. மன்னரும் நானும் இந்த சம்பவத்தை பார்த்து ரொம்ப அழுதோம். அப்புறம் மன்னர் என்னை பரிதாபமாக பார்த்து, மகனே, நீ வரதுக்கு முன்னாடி நாங்க ரொம்ப ஆனந்தத்துல இருந்தோம். உன்னோட வருகை எங்களோட சந்தோஷத்துக்கே ஒல வச்சிடுச்சு. இதுக்கு நீ பொறுப்பு இல்லை அப்படின்னாலும் இந்த துர்பாக்கியம் நிகழ உன்னோட வருகை தான் காரணம். அதனால நீ இங்கேருந்து போயிடு, எங்களோட நகரத்தை விட்டே போயிடு அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் அவர் சொல்றது சரிதான் அப்படிங்கறத நினைச்சு அவர்கிட்ட இருந்து விடை பெற்றுக்கிட்டு கிளம்பினேன். வரதுக்கு முன்னாடி என்னோட தாடியையும் தலைமுடியையும் மழுங்க வெட்டிக்கிட்டு இங்க வந்து சேர்ந்தேன். இதுதான் என்னோட கதை அப்படின்னு இந்த ரெண்டாவது குருடன் தன்னோட கதையை சொல்லி முடிச்சான். இவன் இப்படி சொல்லி முடிச்சதும் மூணாவது குருடன் ஓடி வந்து என்னோட கதையை கேளுங்க அப்படின்னு சொன்னான். இந்த மூணாவது குருடன் என்ன சொன்னா, அவனோட கதை என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளவுதான்.